12 ஆழ்வார்களில் பெரியாழ்வார் மற்றும் ஆண்டாள் இருவரும் அவதரித்து தமிழுக்கும் வைணவத்துக்கும் பெருமை சேர்த்த ஊர்.
பெரியாழ்வாராலே அமைக்கப்பட்ட நந்தவனத்தை நாம் இப்பொழுது தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். செண்பகம், மல்லிகை, செங்கண்ணீர், இருவாட்சி என்று 8 வகையான புண்ணிய புஷ்பங்களை தினந்தோறும் வண்டு மொய்க்கும் முன்பு அதனை பறித்து அழகிய வாசனை உள்ள மலர் மாலைகளாக தொடுத்து வடபத்திரசாயி எம்பெருமானுக்கு அனுதினமும் சாற்றி வந்தார். அவரை உலகிற்கு தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் பெருமாள் வல்லபதேவ பாண்டிய மகாராஜா என்ற ராஜா மதுரையை அரசு செய்து வந்தார். அவர் ஒரு நாள் தன்னுடைய அரசு அடையாளங்களை எல்லாம் மறைத்து கொண்டு நகர்வலம் வந்து நகர சோதனை செய்து இந்த ராஜ்யம் எவ்வாறு நடக்கிறது என்று சாதாரண பிரஜை போலே பிரஜைகளிடத்திலே தெரிந்து கொண்டுவதற்காக ஒரு வீட்டு திண்ணையிலே அமர்ந்து அங்குள்ள பிரஜைகளிடத்திலே விசாரித்துக் கொண்டிருக்கிறார். நடு இரவிலே ஒரு இன்னொரு வீட்டு திண்ணையிலே உறங்கச் செல்கிறார் வல்லபதேவ பாண்டிய ராஜா. அந்த வீட்டு திண்ணையிலே ஒரு அந்தணர் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அவரிடத்திலே சென்று நமஸ்காரம் செய்து, ஐயா, தாங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்க, அவர் காசி முதல் ராமேஸ்வரம் வரை இருக்கக்கூடிய புண்ணியக்ஷேத்திரங்களை எல்லாம் தரிசனம் செய்வதற்காக வந்துள்ளேன். இன்று மதுரையிலே இரவு தங்கி நாளை ராமேஸ்வரத்தை நோக்கி செல்கிறேன் என்று கூறுகிறார். அவர்களை விழுந்து நமஸ்காரம் செய்து, எனக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லி ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று கூறுகிறார் வல்லபதேவ பாண்டிய ராஜா. அந்த வயோதிக பிராமணர் ஒரு மந்திரத்தை சொல்லி அவருக்கு ஆசீர்வாதம் செய்கிறார். வருஷார்த்தமஷ்டௌ பிரயத்தேன மாசான் நிஷார்த்தமர்த்தம் திவசம் யதேனா வார்த்தக்கிய ஹேதோர் வயசானவேனா பரத்ர ஹேதோர் ரிகஜன்ம நாசா என்று 4 வரிகளிலே மந்திரத்தை சொல்லி ஆசீர்வாதம் செய்கிறார். வல்லபதேவ பாண்டிய ராஜா மறுநாள் காலை பொழுது விடிந்தவுடன் தன்னுடைய அரசவைக்கு சென்று தன்னுடைய அரசு புரோகிதரான செல்வநம்பியை கூப்பிட்டு, நேற்று இரவு நகர சோதனை சென்றிருந்தோம், ஒரு வயோதிக பிராமணரை சந்தித்தோம், அவர் 4 வரிகள் கூறி ஆசீர்வாதம் செய்தார், அதற்கு தாங்கள் அர்த்தம் சொல்ல வேண்டும் என்று கேட்கிறார்.
ராஜா கூறிய 4 வரிகளுக்கும் செல்வ நம்பி அர்த்தம் சொல்கிறார். முதல் வரி வருஷார்த்தமஷ்டோ பிரயதேன மாசானு, ஒரு வருஷத்திற்கு தேவையானவற்றை இரண்டாக பிரித்து மாதங்களிலே சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். நிஷார்த்தமர்த்தம் திவசம் யதேனா, மழை காலத்திற்கு வேண்டியவற்றை வெயில் காலத்திலும், வெயில் காலத்திற்கு வேண்டியவற்றை மழை காலத்திலும் தயார் செய்து கொள்ள வேண்டும். மூன்றாவது வரி வார்த்தக்கியதோர் வயசானவேனா, சரீரம் நன்றாக தென்பாக இருக்கும் பொழுதே பொருட்களை சேமித்து வைத்துக் கொண்டால்தான் வயதான காலத்திலே அதை வைத்து நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்த முடியும் என்று மூன்றாவது வரி. நான்காவது வரி பரத்ரஹேதோ ரிகஜன்ம நாசா, இந்த சரீரத்தை விட்டு ஜீவன் உயிர் பிரியும் பொழுது அந்த ஜீவனானது நல்ல கதியை அடைவதற்கு இந்த ஜென்மாவிலேயே நல்லதை செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். இந்த ஜென்மாவிலே நல்லதை என்ன செய்ய வேண்டும் என்று செல்வ நம்பியிடத்திலே வல்லபதேவ பாண்டிய ராஜா கேட்கிறார். நம்முடைய நாட்டிலே 6 சமயங்கள் இருக்கிறது. சைவம், வைணவம், கௌமாரம், காணாபத்தியம், சாக்தம், சௌரம் என்று 6 மதத்தைச் சேர்ந்தவர் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் கூப்பிட்டு பரதத்துவ நிரூபணம் செய்ய வேண்டும் ராஜா. பரதத்துவ நிரூபணம் என்பது ஒரு பெரிய ஒரு ஸ்தம்பம், ஒரு கம்பை நிறுத்தி அதன் மேல் பணமுடிப்பை கட்டி அனைத்து மதத்தைச் சேர்ந்த வித்வான்களையும் அந்த கம்பத்தின் அடியில் வந்து அவர்களுடைய சமயத்தினுடைய பெருமையை சொல்ல வேண்டும். யார் கூறும் பொழுது மேலே கட்டியிருக்கக்கூடிய பணமுடிப்பு அறுந்து கீழே விழுகிறதோ அந்த சமயத்தை நாம் பின்பற்றி மோட்சத்தை அடைவோம் என்று செல்வ நம்பி கூறுகிறார். அந்த வல்லபதேவ பாண்டிய ராஜா அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்கிறார். இன்று மதுரையிலே ஜான்சி ராணி பூங்கா என்று ஒரு இடம் உள்ளது. அந்த இடத்திற்கு மெய்காட்டும் பொட்டல் என்று பெயர். அந்த இடத்தில் தான் இந்த பரதத்துவ நிரூபணம் நடைபெற்றது. அந்த இடத்திலே ராஜா ஒரு யாக வேள்விகள் எல்லாம் செய்து ஒரு பெரிய ஸ்தம்பத்தை நிறுத்தி அதன் மேல் பணமுடிப்பை கட்டி வைத்து சேர சோழ பாண்டிய தேசங்களில் உள்ள எல்லா வித்வான்களுக்கும் பறை அறிவிப்பவனை வைத்து பறை அறிவித்து எல்லா வித்வான்களும் வாருங்கள், வல்லபதேவ பாண்டிய மகாராஜா ஒரு ஸ்தம்பத்திலே பணமுடிப்பு கட்டியுள்ளார், உங்கள் சமயத்தைச் சேர்ந்த பெருமைகளை கூறி மேலே இருக்கக்கூடிய பணமுடிப்பு அறுந்து விழும் பொழுது உங்கள் சமயத்தை ராஜா பாண்டிய தேசத்தின் சமயமாக அறிவிப்பார் என்று பறை அறிவிப்பவன் அறிவிக்கிறார். அப்பொழுது வில்லிபுத்தூரிலே விஷ்ணு சித்தர் வடபத்திரசாயி எம்பெருமானுக்கு தினந்தோறும் புஷ்ப கைங்கரியம் மாலை கைங்கரியம் செய்து கொண்டு வருகிறார். வில்லிபுத்தூரிலும் பறை அறிவிப்பவன் வந்து பறை அறிவித்து சென்றான். அன்று கனவிலே வடபத்திரசாயி எம்பெருமான் விஷ்ணு சித்தருடைய கனவிலே தோன்றி, பாண்டிய ராஜாவினுடைய சபைக்கு சென்று நானே பரம்பொருள் என்று பரதத்துவ நிரூபணம் செய்து வாரும் என்று கூறுகிறார். கனவிலேயே விஷ்ணு சித்தர் கேட்கிறார், கொட்டுத்தெலும்பை காட்டி எனக்கு புஷ்பம் மாலை இதுதான் கட்ட தெரியும், வேத வேதாந்தங்கள் எல்லாம் எனக்கு தெரியாது, நான் எப்படி போய் கிளியை அறுக்க முடியும் என்று கையில் இருக்கக்கூடிய கொட்டுத்தெலும்பை பெருமாள் இடத்துல காமிக்கிறார். பெருமாள், இந்த புஷ்ப கைங்கரியமும் நான் தான் உமக்குள்ளே அந்தர்யாமித்துவமா பண்றேன், அதனால நீ போய் பரதத்துவ நிரூபணம் செய்து விட்டு வாரும் என்று கனவிலே அனுகிரகம் செய்கிறார். வல்லபதேவ பாண்டியனுடைய கனவிலேயும் வடபத்திரசாயி சென்று என்னுடைய சிஷ்யன் விஷ்ணு சித்தர் எழுந்தருகிறார், அவருக்கு தகுந்த மரியாதை செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். வில்லிபுத்தூரில் இருந்து விஷ்ணு சித்தர் மதுரையம்பதியை நோக்கி செல்கிறார். அங்கே ஒரு பெரிய வித்யா சுல்கமானது ஸ்தம்பத்திலே பணமுடிப்பு கட்டி நிறுத்தப்பட்டுள்ளது. அனைத்து மதத்தைச் சேர்ந்த வித்வான்களும் அவர்களுடைய காலம் வரும் பொழுது அவர்களுடைய மதத்தினுடைய பெருமைகளை கூறி செல்கிறார்கள். அந்த வித்யா சுல்கத்திலே எந்த விதமான மாற்றமும் ஏற்படவில்லை. விஷ்ணு சித்தருடைய முறை வந்தவுடன் அவர் அந்த வித்யா சுல்கத்தின் அடியிலே சென்று இந்த உலகம் யாராலே படைக்கப்பட்டு, இந்த உலகம் யாராலே காக்கப்பட்டு, இந்த உலகம் யாராலே அழிக்கப்பட்டு, அனைத்தும் யாருடைய முயற்சியினாலே யாராலே இந்த உலகம் இயங்குகிறதோ அப்பேற்பட்டதான ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள் என்று, நாராயணனே பரம்பொருள் என்று நாராயண பரதத்துவம் நிர்ணயம் செய்கிறார். அவர் பரதத்துவ நிர்ணயம் செய்தவுடன் மேலே கட்டியிருந்த பணமுடிப்பானது அருந்து கீழே விழுகிறது. ராஜாவிற்கு சந்தோஷம். ராஜா அந்த விஷ்ணு சித்தரை தன்னுடைய பட்டத்து யானை கழுத்திலே ஏற்றி பட்டநாதன் என்று பெயர் கொடுத்து விஷ்ணு சித்தர் ஜெயித்தார், பட்டநாதன் ஜெயித்தார், வைணவம் பரசமயம், விஷ்ணுவே பரதெய்வம் என்று ராஜா கீழே பாசி எற விருதுகள் எல்லாம் சொல்லிக் கொண்டு வர யானை கழுத்திலே பட்டநாதனான விஷ்ணு சித்தரை எழுந்துருளச் செய்து மதுரையிலே நகர்வலம் கொண்டு வருகிறார்கள். ஒரு குழந்தை ஒரு போட்டியிலே ஜெயித்தால் அப்பா அம்மா எவ்வளவு சந்தோஷப்படுவார்களோ அதே போல விஷ்ணு சித்தரை கடாட்சிப்பதற்காக பெருமாள் ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீதேவி பூமி தேவியினுடைய கருட வாகனத்திலே ஆகாயத்திலே அனைவரும் பார்க்கும்படியாக தரிசனம் தருகிறார். அந்த எம்பெருமானை பார்த்தவுடன் விஷ்ணு சித்தர் யானை கழுத்திலே கிடந்த மணிகளை தாளமாக எடுத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று எம்பெருமானுக்கே பல்லாண்டு பாடுகிறார். பெருமாள் கூறுகிறார், நான் கையிலே சங்க சக்கராதி திவ்ய ஆயுதங்களை வைத்துக் கொண்டுள்ளேன். என்னுடைய திருமார்பிலே மகாலட்சுமி இருக்கிறார்.
இந்த சங்கை முழங்கியவுடன் கௌரவ சேனைகள் எல்லாம் மடிந்து விட்டன. அப்பேற்பட்ட எனக்கு எதற்கு பல்லாண்டு என்கிறார். எம்பெருமானே, நீ யாராக இருந்தாலும் எனக்கு குழந்தை. இந்த ஊனக்கண்களுக்கெல்லாம் படும்படியாக நீர் இங்கே தரிசனமாவதற்காக உம்முடைய அனைத்து அவயவங்களுக்கும் சக்கரம் தீயில் பொழிகின்ற செஞ்சுடராளிக்கும் பல்லாண்டு, பாஞ்சசன்னியத்திற்கும் பல்லாண்டு என்று பெருமாளுடைய ஒவ்வொரு அவயவங்களுக்கும் பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் சேர்ந்து பெரியாழ்வார் என்ற பெயரை உடைத்தான விஷ்ணு சித்தர் மங்களாசாசனம் செய்து பல்லாண்டு பாடுகிறார். மற்ற ஆழ்வார்கள் எல்லாம் தான் காதலியாகவும் பெருமாளை காதலனாகவும் வைத்து பாசுரங்கள் பாடினார். விஷ்ணு சித்தர் மட்டும் தான் தாயாகவும் கண்ணனெம்பெருமானை சேயாகவும் குழந்தையாகவும் வைத்து பாசுரம் பாடினார். எல்லா தாய்க்கும் உண்டான பரிவு பெருமாளுக்கும் பெரியாழ்வாருக்கும் பெருமாளிடத்தில் ஏற்பட்டு மங்களா சாசனத்தில் மற்றுள்ள ஆழ்வார்கள் தங்கள் ஆர்வத்தளவு தானன்றி பொங்கும் பரிவினாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெற்றான் பெரியாழ்வார் என்னும் பெயர். பெருமாளுக்கே பல்லாண்டு பாடிய காரணத்தினாலே அவருக்கு பெரியாழ்வார் என்கிறதான பெயர் ஏற்பட்டது.